இப்போ முடி காணிக்கை அப்படிங்கிறது யாரெல்லாம் பண்ணலாம், யார் பண்ணா சிறப்பா இருக்கும்? இந்த AkshayaLagnam கன்னியா லக்னம் செல்லக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக பண்ணணும். அவங்களுக்கு அதை பண்ணி தான் தீரணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். அதை அவங்களுக்கு செய்வதனால் அவங்களுக்கு இந்த நிறைய பிரச்சனைகள் அவமானங்கள்லேருந்து மாற்றம் கிடைக்குமானா கிடைக்கும். அதே மாதிரி மகர லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அந்த முடி காணிக்கை செய்வது ரொம்ப சிறப்பு. எந்த ஊர்களில் இருக்கீங்களோ அந்த ஊர்களில் முடி கொடுக்கும் ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னா அங்க வந்து நீங்க கண்டிப்பாக இந்த பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது செய்யுங்க. இந்த மீன லக்னக்காரங்களுக்கு இந்த பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷத்தினால மன மிகுதி அளவுக்கற்ற மகிழ்ச்சியினால் நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. அதற்கு மிக சிறந்த பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முடியை கட் பண்றது. வணக்கம், AkshayaLagnaPathadhi ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இப்போ முடி காணிக்கை அப்படிங்கிறது யாரெல்லாம் பண்ணலாம், யார் பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லாருமே முன்வைத்தார்கள். இப்போ முடி காணிக்கை இந்த பிளட் டொனேஷன் சம்பந்தப்பட்டது எல்லாருமே பண்ணணுமா அப்படின்னா சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். இப்போ பொதுவாக இந்த முடி காணிக்கை பார்த்தீங்கன்னா இந்த AkshayaLagnam கன்னியா லக்னம் செல்லக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக பண்ணணும். அவங்களுக்கு அதை பண்ணி தான் தீரணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். அது அவங்களுக்கு செய்வதனால் அவங்களுக்கு இந்த நிறைய பிரச்சனைகள் அவமானங்கள்லேருந்து மாற்றம் கிடைக்குமானா கிடைக்கும். அதே மாதிரி மகர லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அந்த முடி காணிக்கை செய்வது ரொம்ப சிறப்பு. அது ஆண்களாக இருந்தாங்கன்னா மொட்டை அடித்து கொள்வதும், பெண்களாக இருந்ததுன்னா பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த திருப்பதி, இருக்கங்குடி, சமயபுரம் மாரியம்மன் இந்த மாதிரி கோவில்களில் வந்து பூமுடி கொடுப்பாங்க பெண்கள். அந்த மாதிரி கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில்லையும் பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க எந்த ஊர்களில் இருக்கிறீங்களோ, சிலர் வந்து இந்த குலதெய்வ கோவில்லையுமே பூமுடி அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அதையும் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதே மாதிரி எந்த ஊர்களில் இருக்கீங்களோ அந்த ஊர்களில் முடி கொடுக்கும் ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னா அங்க வந்து நீங்க கண்டிப்பாக இந்த பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது செய்யுங்க. மகர லக்னக்காரங்க கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி கன்னியா லக்னக்காரங்க அந்த செவ்வாயோட நட்சத்திர புள்ளி சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் நடக்கும்போது கண்டிப்பாக பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அதே மாதிரி இந்த மீன லக்னக்காரங்களுக்கு இந்த பூமுடி கொடுப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சந்தோஷத்தினால மன மிகுதி, அளவுக்கற்ற மகிழ்ச்சியினால் நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. அதற்கு மிக சிறந்த பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முடியை கட் பண்ணுறது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அதை செய்யணுமா அப்படின்னா செய்யணும். அதே மாதிரி AkshayaLagnam அப்படிங்கிறது இந்த மேஷ லக்னம் செய்யும்போது குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அந்த சொத்து தகராறு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த பூமுடி கொடுப்பது, இல்லைன்னா முடி இறக்குவது, முடியை வந்து தானம் கொடுப்பது அப்படிங்கிறது சொல்லுவோம். அதை செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது இது செய்வது சிறப்பு அப்படிங்கிறதே சொல்லலாம். இந்த கடக லக்னம் கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு இந்த முடி தானம் கொடுப்பது, முடியை வந்து இறக்குவது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள பிரச்சனைகள்லேருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் இந்த பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் போகும்போது இந்த முடி இறக்கி தானம் கொடுப்பது, முடியை இறக்கி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். சரி, நம்ம அந்த கோவிலுக்கு போக முடியலன்னா அருகிலுள்ள கோவில்லையாட்டி எந்த கோவிலுக்கு அந்த முடி தானம் கொடுக்குறாங்க, முடி வந்து எடுக்கிறாங்களோ அங்கே போய் செய்வது மிக சிறந்த பலனை கொடுக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு அவமானங்கள், ஏதோ ஒரு பிரச்சனைகள், பணம் இழப்புகள், நோய் இழப்பு சம்பந்தப்பட்டதுலேருந்து இது மாற்றத்தை கொடுக்கும் என்றால் கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி யாருக்கெல்லாம் போகுதோ அது வந்து இந்த பூமுடி கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இதை செய்ய செய்ய அவங்க வாழ்க்கையில மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். விருச்சிக ராசி கண்டிப்பாக தன் பிரச்சனைகளை தானே உருவாக்கி கொள்ள ஒரு நபராக இருப்பாரு. தன் பிரச்சனைகளை பெரிதாக்கி கொண்டு அதனால அவமானங்களையும் பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பாரு. அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் ஒரு அழுத்தத்தை தரக்கூடியதாகவும், பேச்சுல விரயம் செய்யக்கூடியது, கொடுத்த நேரத்திற்கு செல்ல முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இதை இவர்கள் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். நன்றி நண்பர்களே.